அவரோட அந்த பிரச்சனையை அந்த பிரச்சனையை நீ அவரோட கதைக்கணும். பாராளுமன்றத்துல போய் கதைக்க வேண்டியது மக்களோட பிரச்சனையே, மக்களுக்கான பிரச்சனையே. ஏனையா யாருமே புரிஞ்சு கொள்ள மாட்டேன்றீங்க? நான் இதை என்னுடைய என்னுடைய ஆதங்கம் இல்லை, இது மக்களினுடைய ஆதங்கம். இப்பயும் ஒன்றும் கெட்டு போகவே இல்லை. வைத்தியர் நினைச்சா சரியான முறையில சில கதைக்கிற விதங்கள், இன்றைக்கு ஒரு நிலைப்பாடு நாளைக்கு ஒரு நிலைப்பாடு, அது இல்லாம ஒரே நிலைப்பாடு மக்களுக்கான பாதையில போனா வெற்றி தான். மிகப்பெரிய இரத்த கடல்ல இருந்து மீண்டு வந்தாக்கள், மிகப்பெரிய வடுக்கள் இருக்குது, ஆறாத வடுக்கள், மிகப்பெரிய வலி வேதனைகள் இருக்கு. அப்ப அதுக்கு நீங்க மருந்து போடுற மாதிரி தான் அரசியல் செய்யணும். ஆனா நீங்க எப்படி தெரியுமா அரசியல் செய்றீங்க? அந்த காயத்துல மறுபடியும் மறுபடியும் குத்தி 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 பாக்குற மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸ்ரீதரன் ஐயா செஞ்சது என்னைய பொறுத்த மட்டும் மிகப்பெரிய ஒரு தவறாக நான் நினைக்கிறேன். அதுக்காக நான் வைத்தியர் Archchunaவுக்கு ஆதரவாக கதைக்கிறதுக்கு வர இல்லை. அது அர்ச்சுனா இது போல செய்திருந்தா கூட நான் கட்டாயம் வந்து ஸ்ரீதரன் ஐயாவுக்கு வந்து ஆஹ் செஞ்சது தவறுன்னு தான் நான் சொல்லியிருப்பேன். இன்றைக்கு வவுனியால என்ன சொல்றேன், இந்த ரத்நாயக்க அமைச்சர் ராணுவம் புடிச்சு கொண்டு போனாங்க எங்கட அண்ணா மாறா அக்காச்சி மாரெல்லாம். அதே மாதிரிக்கு ஆஹ் இன்னும் நிறைய பேர் அரசியல் கைதிகள், இவங்களை வந்து உடனடியா விடுதலை செய்ய முடியாதா நீங்க நினைக்கிற மாதிரி? அப்ப நீங்க தேர்தல் சமயத்துல என்ன ஐயா சொன்ன, நீங்க என்ன கதைச்சீங்க? ஆஹ் அப்ப அதெல்லாம் பொய்யா? இந்த சாமர சம்பத் ஆஹ் அரசியல்ல உப்பு இல்ல நல்லமா நல்லமா, நாட்டுல அரசியல்ல உப்பு இல்ல நல்லமா நல்லமா, இப்படி பாராளுமன்றத்துல தெறிக்க கதைச்சு பயங்கர வைரலா இருந்துச்சு. ஆனா சில நாட்களுக்கு பிற்பாடு பாத்தீங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டுல அவர் கைது செய்யப்பட்டார். வைத்தியர் Archchunaவும் பாத்தீங்கன்னா இன்னும் ஒண்ணும் கெட்டு போக இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் ஒரு வெறுப்பு வந்து என்ன என்ன தோணுதுன்னா, இருக்கிற அரசியல்வாதிகளுக்குள்ளால வைத்தியர் அர்ச்சுனா அவங்க வந்து பரவாயில்லை போல, எவ்வளவோ மேல் நிறைய தவறுகள் இருக்கு. அவரும் பாத்தீங்கன்னா அப்படி இப்படி எல்லாம் வந்து கதைக்கிறே, நிறைய அட்டகாசம் எல்லாம் பண்றதுதான். சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். இப்ப உண்மையாவே எங்கட தமிழ் அரசியல்வாதிகள் எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையே என்னண்டா, நாங்க தான். வெளியில யாராவது ஒருத்தவங்க வந்து எங்களுக்கு துரோகம் பண்ணணுமா, எங்களை இல்லாமாக்கணுமா, எங்களை அழிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா அது தேவையே இல்லை. நாங்களே எங்களுக்குள்ளேயே குத்துப்பட்டு நாங்களே செத்து போயிடுவோம். ஏன் நான் அது சொல்றேன் அப்படின்னா, இந்த ஸ்ரீதரன் ஐயா அவர் வந்து சில நாட்களுக்கு முதல் வைத்தியர் Archchunaவுக்கு ஆதரவா கதைக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா தேர்தல் சமயத்துல நல்லா கதைச்சார். பாராளுமன்றத்துல எப்படி கதைச்சாருண்டா, இந்த வைத்தியர் அர்ச்சுனா அவங்க கதைக்கிறதெல்லாம் ஒளிபரப்ப முடியாது, அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து சமூக வலைத்தளத்துல எல்லாம் அந்த வீடியோ போட முடியாது, இப்படி ஒரு சில தடைகள் கொண்டு வந்திருந்தாங்க. இன்னும் சில விஷயங்கள் அது வந்து ஆரோக்கியம் இல்ல, கட்டாயம் நாங்க குரல் கொடுக்கணும், இல்லாட்டி ஒரு வரலாற்று பிள்ளையா போயிரும் எக்கச்சக்கமா கதைச்சு பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. ஓகே, ஒற்றுமையாக செயற்படுறாங்க போல அப்படின்னு. இப்ப பாத்தீங்கன்னா மறுபடியும் என்ன கதைக்கிறாருண்டா, இல்ல இல்ல அது ஒரு நல்ல விஷயம் தான், நீங்க வந்து Archchunaவுக்கு வந்து கதைக்கிற சில விஷயங்களுக்கெல்லாம் தடை கொண்டு வந்தீங்க தானே, அது நல்லதான், ஆரோக்கியமானது தான் அப்படின்னு கதைக்கிறேன்.
என்னையா உங்களோட பிரச்சனை? எங்களோட பிரச்சனை என்ன தெரியுமா? முதலாவது பாராளுமன்றத்துக்கு உங்க எல்லாரையுமே அனுப்புறது என்னண்டா, மக்களுக்கான பிரச்சனையை கதைங்க, மக்களுக்கான அரசியலை செய்யுங்க. நீங்க உங்களுக்கான அரசியலையும் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு அரசியல் செய்யாதீங்க. அதுக்காக பாராளுமன்றத்துக்கு போகாதீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு தொடர்ச்சியாக நான் உட்பட மக்கள் எல்லாரையுமே நம்ப வச்சு நம்ப வச்சு நம்ப வச்சு நம்ப வச்சு எங்களோட அரசியல்வாதிகள் எல்லாரும் கழுத்து அறுக்குறீங்க, ஏமாத்துறீங்க. இதுதான் உண்மை. நீங்க என்ன செய்யணும்? இப்ப வைத்தியர் மேல வந்து உங்களுக்கு ஏதாவதுன்னா வைத்தியருக்கு ஆதரவா கதைக்க இல்ல, அது யாரா இருந்தாலும் நான் கதைப்பேன். வைத்தியர் மேல உங்களுக்கு ஏதாவது வந்து ஆஹ் கோபம் இருக்கா? இல்லாட்டி அந்த குழு கூட்டத்துல வந்து நீங்க வெளியேறக்கூடிய அளவுக்கு வந்து நடந்து கொண்டீரா? என்ன செஞ்சிருக்கானு? நீங்க வைத்தியரோட கதைங்க, உங்களோட பிரச்சனைகளை வந்து வைத்தியரோட வந்து முடிச்சுக்கொள்ளணும். இன்னொரு இனத்துக்கு முன்னுக்கு போய் நின்று எங்களுக்குள்ள இருக்கிற ஒருத்தனை வந்து காட்டி கொடுக்கிற மாதிரி துரோகம் செய்யற மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது. அங்க செய்ய வேண்டியது மக்களோட பிரச்சனையை. ஒருத்தன் துரோகமே பண்ணுனா கூட முதுகுல எங்களுக்குள்ள இருக்கிற ஒருத்தன் வந்து முதுகுல குத்துனா கூட அத எங்கட குடும்ப பிரச்சனை எங்களுக்குள்ள பாத்துக்கொள்வோம். இன்னொரு இனத்துக்கு முன்னுக்கு வெளியில போய் வந்து பாத்தீங்கன்னா காட்டி கொடுக்க கூடாது. அப்ப அந்த வேலையை தான் நீங்க செய்யறீங்க. இப்ப வைத்தியர் Archchuna மேல பிரச்சனை இருக்கா? அவர் கதைக்கிறதுல ஏதாவது தவறு இருக்கா? உங்களை கோபப்படுத்துதா? உங்களோட அரசியலுக்கு ஏதாவது தடையா இருக்கா? நீங்க உண்மையான மக்களுக்கான அரசியல்வாதியா இருந்தா என்ன செஞ்சிருக்காங்க? அவரோட அந்த பிரச்சனையை அந்த பிரச்சனையை நீ அவரோட கதைக்கணும். பாராளுமன்றத்துல போய் கதைக்க வேண்டியது மக்களோட பிரச்சனையே, மக்களுக்கான பிரச்சனையே. ஏனையா யாருமே புரிஞ்சு கொள்ள மாட்டேன்றீங்க? நான் இதை என்னுடைய என்னுடைய ஆதங்கம் இல்லை, இது மக்களினுடைய ஆதங்கம். ஒவ்வொரு முறையும் என்னைய விட மூத்தாக்கள், அம்மாமார், அப்பாமார், அண்ணாமார், தங்கச்சிமார், அக்காமார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடுல இருந்து தொடர்ச்சியாக நம்பி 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 ஏமாறுறோம். இதுதான் உண்மை. நான் வைத்தியரை கூட பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா அவர் மேலேயும் தவறுகள் இருக்குதுதான், இதை ஒத்துக்கொள்ளணும். நான் உட்பட மக்கள் எத்தனையோ பேர் எவ்வளவோ நம்புனார். ஏன் நாங்க அதிகமான நம்பிக்கை வச்சோம்டா, இருக்கிற அரசியல்வாதிகள் சரியா இல்ல, அதனால ஒரு புதுசா ஒருத்தர் வரும்போது அநீதியை வெளியில கொண்டு வர்றது, இதெல்லாம் பார்க்கும்போது மிக சந்தோஷப்பட்டோம். இப்பயும் ஒன்றும் கெட்டு போகவே இல்லை. வைத்தியர் நினைச்சா சரியான முறையில சில கதைக்கிற விதங்கள், இன்றைக்கு ஒரு நிலைப்பாடு நாளைக்கு ஒரு நிலைப்பாடு, அது இல்லாம ஒரே நிலைப்பாடு மக்களுக்கான பாதையில போனா வெற்றிதான். ஒரு அரசியல்வாதியா இப்போ ஒரு அண்ணாட பெயரை பயன்படுத்தும் போது அதுக்கேத்த மாதிரி நம்ம இருக்கணும். சும்மா அரசியலுக்காக மட்டும் பயன்படுத்தக்கூடாது. இந்த ஸ்ரீதரன் ஐயா பாத்தீங்கன்னா மிக மிக ஒரு தவறான விஷயத்தை நீங்க செஞ்சிருக்கீங்க. எங்களுக்குள்ள இருக்கிற அரசியல்வாதி, அதுவும் எங்கட அரசியல்வாதிகளை அவர் கெட்டவராகவே இருக்கட்டும், பாராளுமன்றத்துல போய் காட்டி கொடுக்கிற மாதிரிக்கு துரோகம் செய்யற மாதிரிக்கு எங்கட குடும்பத்துல இருக்கிற ஒருத்தரை அது போல வந்து கதைக்க கூடாது. ஆதரவு தெரிவிக்கிறண்டாலும் பரவாயில்லை, ஆனா எதிரா அவருக்கு வந்து நீங்க கொண்டு வந்த தடைகள் வந்து ஆரோக்கியமானதுதான், சரிதான்ற மாதிரி நீங்க மறுபடியும் கேட்கிறீங்க. அப்படின்னா தொடக்கத்துல நல் அது நீங்க தவறு, நான் அதை சுட்டி காட்டுறேன், வரலாற்று பிழையா போயிடக்கூடாது, வைத்தியர் Archchunaவுக்கு பாத்தீங்கன்னா எதிராக வந்து சில விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு நீங்க கதைச்சிருக்க கூடாது. உங்களோட பாட்டுக்கு இருந்திருக்கணும். உண்மையாகவே பாத்தீங்கன்னா என்ன சொல்றேன்னு தெரியல. இதெல்லாம் பார்த்து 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 மிகப்பெரிய கோபம் இளைஞர்கள கையில பாத்தீங்கன்னா இந்த அரசியல் வரணும். இவங்களை நம்பி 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 பாத்தீங்கன்னா கோபம் தான் வருது. இது என்னுடைய ஒரு ஆதங்கம் மட்டுமில்ல, மக்களினுடைய ஆதங்கம். பாக்குற மக்கள் நீங்க சொல்லுங்க. வைத்தியர் Archchunaவும் பாத்தீங்கன்னா இன்னும் ஒண்ணும் கெட்டு போக இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் ஒரு வெறுப்பு வந்து என்ன என்ன தோணுதுன்னா, இருக்கிற அரசியல்வாதிகளுக்குள்ளால வைத்தியர் Archchuna அவங்க வந்து பரவாயில்லை போல, எவ்வளவோ மேல் நிறைய தவறுகள் இருக்கு. அவரும் பாத்தீங்கன்னா அப்படி இப்படி எல்லாம் வந்து கதைக்கிறே, நிறைய அட்டகாசம் எல்லாம் பண்றதுதான். ஆனா இவங்களை விட எவ்வளவோ பரவாயில்லை போல, தவறு பண்ணினாலும் வெளிப்படையா ஒத்துக்கொள்றேன். உண்மையா இதெல்லாம் பார்க்கக்குள்ள ஒரு கெட்ட கோபம் கொண்டு வருதப்பா. மாறுங்க தயவு செய்து. ஒரு குடையின் கீழ் உங்களால ஏன் வர முடிய வர முடியாம இருக்கு தெரியுமா? எங்க தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாருமே ஏனென்றா ஒற்றுமை இல்லை. நீங்களே இப்ப நாங்க பாத்தீங்கன்னா எங்கட மக்கள், எங்கட ஈழத்துல இருக்கிற எல்லா சொந்தங்களும் எப்படியானவங்கடா எல்லாருமே ஒரு புதிய இளைஞர்களாக இருந்தா கூட ஒரு மிகப்பெரிய இரத்த கடல்ல இருந்து மீண்டு வந்தாக்கள், மிகப்பெரிய வடுக்கள் இருக்குது, ஆறாத வடுக்கள், மிகப்பெரிய வலி வேதனைகள் இருக்கு. அப்ப அதுக்கு நீங்க மருந்து போடுற மாதிரி தான் அரசியல் செய்யணும். ஆனா நீங்க எப்படி தெரியுமா அரசியல் செய்றீங்க? அந்த காயத்துல மறுபடியும் மறுபடியும் குத்தி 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 அந்த காயத்தை பெருசாக்குறீங்க. தயவு செய்து மாறணும். அதே மாதிரி அங்கால அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஐயா, அந்த அண்ணா, அவங்களாவது ஒரு அளவு பரவாயில்லை என்று சொல்லலாம். ஏதோ மக்களுக்கு ஏதோ தேவையான ஒரே நிலைப்பாடுல இருக்காங்க. எப்பயுமே அவங்க அந்த நிலைப்பாடுல இருந்து மாறாம இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே பாதையில அவங்க போகணும். நீங்க எல்லாம் ஒற்றுமையாக ஒன்றுபடுங்க, ஒன்றுபட்டு ஒரு ஒரு குடையின் கீழ் வாங்க. அதே மாதிரி இந்த அரசாங்கம் அரசாங்கம் உங்களுக்கு தெரியும், இந்த ரத்நாயக் அமைச்சர் பாத்தீங்கன்னா தேர்தல் சமயத்துலதான் இவங்களை பார்க்கலாம். வாக்குறுதிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா தேர்தல் சமயத்துலதான் செய்வாங்க. இன்றைக்கு வவுனியால என்ன சொல்றாருண்டா இந்த ரத்நாயக் அமைச்சர், ராணுவம் புடிச்சு கொண்டு போனாங்க எங்கட அண்ணா மாறா அக்காச்சி மாரெல்லாம். அதே மாதிரிக்கு இன்னும் நிறைய பேர் அரசியல் கைதிகள், இவங்களை வந்து உடனடியா விடுதலை செய்ய முடியாதா நீங்க நினைக்கிற மாதிரி. அப்ப நீங்க தேர்தல் சமயத்துல என்னய்யா சொன்ன, நீங்க என்ன கதைச்சீங்க? ஆஹ் அப்ப அதெல்லாம் பொய்யா? இப்படியே நம்பி நம்பி மைத்ரி வந்தா ஒரு கதை, ரணில் வந்தா ஒரு கதை, மகிந்த வந்தா ஒரு கதை. சரி இவங்களோட கதையெல்லாம் முடியட்டும், அனுர வந்திருக்கு, ஏதோ ஒன்று மாற்றம் வரும் போல உங்களை நம்புனா நீங்களும் என்ன செய்யறீங்க? அதுக்கு சொல்ற விதம் ஒன்று இருக்கணே. இன்றைக்கு தானே நாங்க அதிகாரத்துக்கு வந்தாங்க அப்படின்ற மாதிரி நேத்தா நீங்க வந்த நீங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா நாலு மாதத்துக்கு மேல ஆயிருச்சு. யாரோட கையில அதிகாரம் இருக்கு? மக்களோட கையிலயா? உங்களோட கையில கொடுத்திருக்கிற மக்கள் எல்லாரும் சேர்ந்தானே. அப்ப கொஞ்சமாவது மாறணும், ஒரு மாற்றத்துக்குள்ளாகுங்க. உடனே விடுதலை செய்ய முடியாது அப்படின்னா என்ன கதையா இதெல்லாம்? அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் இந்த சாமர சம்பத், ஆஹ் அரசியல்ல உப்பு இல்ல நல்லமா நல்லமா, நாட்டுல அரசியல்ல உப்பு இல்ல நல்லமா நல்லமா, இப்படி பாராளுமன்றத்துல தெறிக்க கதைச்சு பயங்கர வைரலா இருந்துச்சு. ஆனா சில நாட்களுக்கு பிற்பாடு பாத்தீங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டுல அவர் கைது செய்யப்பட்டார். அதே மாதிரிக்கு மட்டக்களப்புல இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் வியாழேந்திரன், அந்த அரசியல்வாதி, அந்த அண்ணாவும் பாத்தீங்கன்னா அவரும் ஊழல் குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டிருந்தார். அவங்க ரெண்டு பேருமே கொழும்பு இந்த விளக்கமறியல் தடுப்பு பிரிவு இந்த விளக்கமறியல் சிறைச்சாலையில தான் பாத்தீங்கன்னா ஆஹ் இருக்காங்களா. ரெண்டு பேரும் இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு இப்ப நீங்க என்ன கதைப்பாங்களா இருக்கு?
ஆனா உண்மையாகவே அந்த அரசு இல்ல, உப்பு இல்ல, நாட்டுல ஒன்றும் இல்ல, நல்லமா நல்லமான்ற மாதிரி கதைச்சு அது நிறைய வரவேற்ப அவருக்கு வந்து ஒரு அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையில் இருந்துச்சு. ஆனா நிறைய மேம்சுகளும் நக்கல் நையாண்டியும் இருந்துச்சு. ஆனா இதுக்கு சில பேர் என்ன சொல்றாங்கடா, அனுரவு அனுரவை எதிர்த்து கதைச்சா இதுதான் நிலைமை, வடகொரியா போல ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரத்துல கையில வச்சுக்கொண்டு மிரட்டுற மாதிரிக்கு ஒரு விஷயத்தை செய்யறேன் சில பேர் பாத்தீங்கன்னா கருத்துக்களை வெளியிடுறாங்க. அரசியல் என்றாலே அப்படித்தான், பொய்யும் வரும் உண்மையும் வரும் எல்லாம் வரும், புரிஞ்சு கொள்றதே பெரிய கஷ்டமா இருக்கு. சோ பார்க்கிற மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை சொல்லுங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் பாத்தீங்க பாத்தீங்கன்னா நாட்டுல நடந்து கொண்டிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எங்க அரசியல்வாதிகள் முதலாவது ஒற்றுமையாங்க, அதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். பார்க்கிற மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸ்ரீதரன் ஐயா செஞ்சது என்னைய பொறுத்த மட்டும் மிகப்பெரிய ஒரு தவறாக நான் நினைக்கிறேன். அதுக்காக நான் வைத்தியர் Archchunaவுக்கு ஆதரவாக கதைக்கிறதுக்கு வர இல்லை. அது Archchuna இது போல செய்திருந்தா கூட நான் கட்டாயம் வந்து ஸ்ரீதரன் ஐயாவுக்கு வந்து ஆஹ் செஞ்சது தவறுன்னு தான் நான் சொல்லியிருப்பேன். அப்ப ஸ்ரீதரன் ஐயா மறுபடியும் மறுபடியும் நீங்க செய்யும் போது மக்கள் இந்த அரசியல்ல இருந்து உங்களை தூக்கி எறியக்கூடிய வந்து சூழ்நிலை ஏற்படலாம். அதனால இந்த தவறுகளை மாற்றிக்கொள்ளுங்க. இந்த உலகத்துல யாருமே உண்மையானவங்க நேர்மையானவங்க நூத்துக்கு நூறு வீதம் எந்த ஒரு தவறுமே பண்ண இல்லை அப்படின்னு ஒருத்தரும் இல்லை. ஆனாலும் மக்களை முட்டாளாக்குற மாதிரி செய்யக்கூடாதுன்னு கொஞ்சமாவது திருந்தோணும், கொஞ்சமாவது ஒன்றுபடுங்க, ஒற்றுமையாக இருங்க, எல்லாரும் ஒரு குடையின் கீழ் வாங்க. இருக்கிறதே பாத்தீங்கன்னா வந்து ஒரு சொற்ப அரசியல் உங்கள்கிட்ட, அதையும் நீங்க அப்ப அரசாங்கத்துக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. உங்களை வந்து பிரிக்கிறதுக்கோ இல்லாட்டி வந்து உங்களுக்காக வந்து ஏதாவது ஒரு சதித்திட்டம் செய்யறதுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. ஏன் தெரியுமா? நீங்களே உங்களுக்குள்ள குத்துப்பட்டு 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 சாகுறீங்களே, நீங்களே கிணத்த தவள மாதிரிக்கு அடிபடி வர்றீங்க. எல்லாருமே மக்களுக்கான அரசியல் செய்யறீங்கடா, உங்களோட உயிரையும் தியாகம் செய்யக்கூடிய சூழ்நிலையில வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறீங்கன்றது உண்மையாக இருந்தா, அண்ணாட பெயரை உச்சரிக்கிறது உண்மையாக இருந்தா, அவரை போல ஒரு ஒரு பத்து வீதமாவது உங்களோட செயற்பாட்டுக்குள்ளுக்கு கொண்டு வாங்க. விமர்சிங்க, வேணாம்னு சொல்ல இல்லை. தவறான வார்த்தைகளை வந்து செய்யாதீங்க, பொய்களை சொல்லாதீங்க, சும்மா ஏமாற்றக்கூடிய மக்களை ஏமாற்றக்கூடிய அரசியலை செய்யறதுக்கு முயற்சி செய்யாதீங்க. ஓட்டுக்காகவும் தேர்தலுக்காகவும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. உங்களால முடியுமானதை செய்யுங்க. சரியான திட்டமிடலை வந்து காட்டுங்க மக்களுக்கு. மக்களை வந்து விழிப்புணர்வு செய்யக்கூடிய வகையில வந்து எல்லாத்தையுமே செய்யுங்க. அதை விட்டுட்டு வாக்குக்காகவும் பதவிக்காகவும் அற்ப சொற்ப ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் அரசியல் செய்யாதீங்க. இதை தான் நான் சொல்லுவேன். பார்க்கிற மக்கள் என் மேல தவறு இருந்தா கூட நீங்க சொல்லலாம். இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம் உறவுகளே. நன்றி, நன்றி.